எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டின்னருக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கார சட்னிக்கு எண்ணெய், ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். மூணு வகையான டின்னர் தாங்க பண்ண போகிறோம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி இந்த சைடில் கொதிக்க வச்சு அதில் ஒரு அரை கப்பு, அதாவது சின்ன மண்டை வெல்லமாக போட்டு நல்லா அது கூடயே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு போட்டு நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு அதை அதாவது இது பண்ண வேணாங்க, அந்த இது கரைஞ்சா போதும். வெள்ளை கரைஞ்சா அதை வடிகட்டி எடுத்துடலாம். இங்கே வெங்காயம் வதங்கினதும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகாய் வத்தல், காஞ்ச மிளகாய் வத்தல் போட்டு அதையும் நல்லா வதக்கி இது கூட ரெண்டு தக்காளி பழம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாங்க. இந்த தக்காளி பழம் வதங்கிறதுக்கு வந்து நம்ம அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளியும் சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பணியாரத்துக்கும் இந்த கார சட்னிக்கும். இது இப்போ சைட்லேயே இன்னொரு சைடில் வந்து நம்ம கார பணியாரத்துக்கு கடுகு, பெருங்காய பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாவை வந்து சின்னதாக நறுக்குனது, கொஞ்சமாக இஞ்சி. இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருந்த கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா டேஸ்ட், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதை வந்து பணியார மாவில் தான் செய்யணுன்றது கிடையாது. மொதல் நாள் ஆட்டின இட்லி மாவில் மறுநாள் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இங்கே இந்த சட்னி வதங்கினதும் உப்பு போட்டாச்சுங்க. நல்லா ஆறுனதும் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா வதங்கிருச்சு. ஒரு வெங்காயத்தையும் போட்டு வதக்கிட்டு ஒரு ரெண்டு சில்லு தேங்காவை வந்து சின்னதாக பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்படி சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து இனிப்பு பணியாரத்துக்கு வந்து ரெடியாக இருக்குதுங்க. இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு வந்து பணியார குழியில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். பணியார குழியில் வந்து அந்த பணியார பேட்டர்லையே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இங்கே வெங்காயம் தேங்காய் எல்லாம் வதங்கிருச்சுங்க. இது கூடயே மல்லி இலையை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பக்கமாக திருப்பி விட்டுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா அடுப்பு ரொம்ப நேரம் வச்சுட்டேன், லைட்டாக வந்து ப்ரௌன் ஆகிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு வந்து உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கங்க. நம்ம சேனல்லே வந்து பணியாரம் வந்து எப்படி ஆட்டுறது அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோங்க. ஆப்பமாவுக்குரியது ஆப்பமாவுலேயே நம்ம பணியாரமும் செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒட் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் அல்லது நைஃப்பில் வந்து இப்படி குத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டவே கூடாது. அப்போ அப்படின்னா பணியாரம் வந்து கரெக்டாக வெந்து வந்திருக்குன்னு அர்த்தங்க. ரெண்டாவது செட்டும் நான் ஊற்றிட்டேன். இன்னொரு கல்லில் வந்து ஆப்பத்துக்கு ஊற்றிருக்கேங்க. பா பாப்பாங்க வந்து ஆப்பம் வேணும்ட்டாங்க, அதனால் ஆப்பத்துக்கும் ஊற்றியாச்சு. இந்த சைடில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ வந்து கார பணியாரத்துக்கு நம்ம ஆல்ரெடி அங்கே வதக்கி வச்சுருந்ததில் அந்த பணியார மாவுலையே அந்த வதக்கின பொருளையும் கொட்டி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேங்க. வேறு ஒன்றுமே கிடையாது இதில். அந்த மிக்ஸ் பண்ணதில் எண்ணெய் ஊற்றி வெள்ளை பணியாரத்துக்கும் ரெடி பண்ணியாச்சு. இந்த சைடில் ஆப்பமும் ரெடி பண்ணியாச்சுங்க. டின்னருக்கு தாங்க இனிப்பு பணியாரம், ஆப்பம், வெள்ளை பணியாரம், அப்புறம் வந்து மிளகாய் சட்னி இத்தனையும் தாங்க நம்ம ரெடி பண்ணோம். உங்கள் வீட்லேயும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்கங்க. ஒரு வீக்கெண்டில் அசந்து போயிடுவாங்க. நல்லா மனசார வந்து நம்மளை பாராட்டிகிட்டே சாப்பிட்றாங்களோ இல்லையோ, அவங்க வயிற்றுக்கு அவங்க சாப்பிடுவாங்கங்க. எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா லைட் அப்படி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா மாவு ஒட்டக்கூடாது, அப்போனா வெந்திருக்குன்னு அர்த்தம்.
நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ரெண்டாவது பக்கம் திருப்பும்போது நீங்கள் வந்து நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கிறலாங்க. நைட்டு சமயம் அப்படின்றதுனால நான் பெருசாக வந்து நிறைய எதுவும் ஊற்றலை. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டின்னர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா புசு புசுன்னு இந்த வெள்ளை பணியாரமும் அந்த கார சட்னிக்கும் அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிக்க கொதிக்க சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.